நிறைய பேர் ரொம்ப சாப்பிடுவாங்க, அதனாலே ரொம்ப குண்டாயிடுவாங்க. அப்போ டாக்டர்கிட்ட போகும்போது அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, வ- இரைப்பையோட அளவை சின்னது பண்ணிட்டா நீங்கள் நிறைய சாப்பிட முடியாது, உங்களுக்கு சீக்கிரம் வயிறு நிறைஞ்சு போயிடும், நீங்கள் கொஞ்சமாக சாப்பிட்டாலும் வயிறு நிறைஞ்சிரும், அதனால நாங்கள் ஒரு ஆப்ரேஷன் உங்களுக்கு பண்ண போகிறோம். என்னென்னாக்கா வயிற்றை கீறி இரைப்பையோட அளவு இருக்குல்ல அதை சின்னதாக்கிடுறோம், அப்போ உங்களால் அதிகமாக சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ரேஷன் பண்ணுறாங்க. அதன் மூலம் நிறைய சாப்பிட்றத கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அப்போ நிறைய சாப்பிட்றதுங்கிறது எவ்வளோ கட்டுப்படுத்தவே முடியாத ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. நிறைய சாப்பிட்றவங்களுக்கு, குண்டாக இருக்கிறவங்களுக்கு, ரொம்ப குண்டாக இருக்கிறவங்களுக்கு சாப்பிட்டுக்கிட்டே நிறைய சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க, கண்ட்ரோலே பண்ண முடியாமல் வயிறு அது வயிறு அந்த அளவுக்கு பெருசாயிரும், உடம்பும் பெருசாயிரும். அப்போ சாப்பிட்றதை எப்படி கட்டுப்படுத்துறது? இதுக்காக நிறைய செலவு பண்ணிகிட்டு இருப்பாங்க. ரொம்ப ஈஸி, ரொம்ப சிம்பிள். என்னென்னா தானிய உணவுகளை சாப்பிடவே கூடாது. தானிய உணவுகளை சாப்பிட்டிங்கன்னா, தானியங்களால் செய்யப்பட்ட இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா சாப்பிட்டுக்கிட்டே தான் இருப்பீங்க. அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. அப்போ அதை உடனே கண்ட்ரோல் பண்ண முடியும். சாப்பிட்றத வந்து அந்த மாதிரி பெரும் தீனி திம்ப திங்கிறத நிறுத்தணும் அப்படின்னா முதல்ல இந்த மாதிரி தானிய உணவுகளை சமைச்சு சாப்பிடக்கூடாது. அது மாதிரி மசாலா உணவு, அந்த இது மாமிச உணவுகள், மீன் மீன் உணவுகளை சாப்பிடக்கூடாது. முட்டை சாப்பிடக்கூடாது. முட்டையும் மாமிசம்தான். அதுக்கு அதுவும் ஒரு கருவா கரு இருக்குது. அதில் கரு வந்து அது உயிர் இருக்குது. அது உயிரை தான் சமைச்சு வேக வச்சு சாப்பிட்றோம். அதனால் அது முட்டையும் மாமிசம்தான். முட்டையும் சாப்பிடக்கூடாது. முட்டை, மாமிசம், மீன் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. தானியங்கள் செய்யப்பட்ட உணவுகளை சாப்பிடக்கூடாது. இப்படி வந்து அது இந்த மாதிரி சாப்பிடாம இருக்கும்போது அப்புறம் என்ன சாப்பிடணும் அப்படின்னா, கீரை பொரியல், கீரை கூட்டு, காய்கறி பொரியல், காய்கறி கூட்டு, கிழங்குகள், வேக வைக்கப்பட்ட கிழங்கு அல்லது பச்சை கிழங்கு, பச்சை காய்கறிகள், பழங்கள், பருப்பு வகைகள், பயிர் வகைகள், கடலைகள், தேன், அப்புறம் பால், மோர், தயிர், இதைத்தான் சாப்பிடணும். இதை சாப்பிட்டாலே அப்படியே நீங்கள் நிறைய தீனி சாப்பிட்ற அந்த வழக்கம் உங்களுக்கு அப்படியே இல்லாமல் போயிடும். டீ காஃபிலாம் குடிக்கக்கூடாது. அப்போ நான் நான் சொல்கிற எதெல்லாம் சாப்பிடணும்னு நான் சொன்னனோ அதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா, எதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு நான் சொன்னேனோ அதை சாப்பிடாம இருந்தீங்கன்னா நீங்கள் நிறைய சாப்பிட்றது உங்களுக்கு கண்ட்ரோலுக்குள்ளே வந்துடும். உங்களால் நிறைய சாப்பிட முடியாது. ஏன்னா நான் சொல்கிற எதெல்லாம் சாப்பிடணும்னு நான் உங்களுக்கு இப்போ சொன்னனோ அந்த உணவுகள்லாம் உங்களை அடிமைப்படுத்தாது. இந்த தானியங்களில் செய்யப்பட்ட உணவுகள் இருக்குல்ல, இட்லி, பூரி, பொங்கல், தோசை, மீன் உணவுகள், மாமிச உணவுகள், முட்டை உணவுகள், இதெல்லாம் உங்களை அடிமைப்படுத்தக்கூடியது. அதனால் வந்து இதில் அடிமைத்தனம் இருக்குது, அடிமைப்படுத்துகிற நோக்கம் இதில் இருக்குது, தன்மை இருக்குது. அதனால் அதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நிறைய தீ நிறைய சாப்பிட்றத உங்களால் கட்டுப்படுத்தவே முடியும். நிறைய சாப்பிட்றது காரணமே நீங்கள் அடிமையாயிட்டீங்க அந்த உணவுகளுக்கு. அப்போ உங்களுக்கு தீர்வு என்னென்னா, உங்களை அடிமைப்படுத்தாத ஒரு உணவு தான் உங்களுக்கு தீர்வாக இருக்கும். சாப்பிடும்போது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கணும். ரொம்ப ஈஸியாக சாப்பிட்ற உணவுகளை நீங்கள் சாப்பிடவே கூடாது. ஈஸியானா உங்களை வந்து, அதாவது நீங்கள் வந்து ஒரு இப்போ ஒரு மருந்து சாப்பிட்டா கசப்பாக இருக்கும், அது சாப்பிட்றதுக்கே நமக்கு எவ்வளோ கஷ்டப்படுவோம். சாப்பிட்டு முடிச்ச உடனே ஒரு சர்க்கரை எடுத்து வாயில் போட்டுப்பாங்க, அந்த அளவுக்கு அது கஷ்டமாக இருக்கும். ஒரு மருந்து எப்படி கஷ்டமாக இருக்கோ அது மாதிரி அந்த அளவுக்கு கஷ்டமாக இல்லைன்னா கூட, ஆனால் ஒரு மருந்து எப்படி கஷ்டமாக இருக்கோ அதே மாதிரி கஷ்டமாக இருக்கணும். உணவு என்பது கஷ்டமாக இருக்கணும். சாப்பிட்றதுக்கு நமக்கு வந்து ரொம்ப சிரமப்பட்டு தான் அதை சாப்பிடணும்.
ரொம்ப எளிதாக சாப்பிட்றதுனால தான் நிறைய சாப்பிட்டுட்ருக்காங்க. எப்போ வேணாலும் சாப்பிட்டே இருக்குது. அதனால தான் உடம்பு குண்டாயிருது. நிறைய சாப்பிட்றது, அடிக்கடி சாப்பிட்றது, பசிச்சாலும் பசிக்கலைனாலும் சாப்பிட்றது, பசிக்கலைன்னா கூட சாப்பிடுவாங்க, வயிறு நிறைஞ்சிருச்சுன்னா கூட சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி இது ஏன் சாப்பிட்றாங்க, எதுக்கு சாப்பிட்றாங்க, பசின்னா என்ன? ப பசி பசிச்சு சாப்பிட்றவங்களே குறைவு. பசி வர்றதற்கு முன்பே சாப்பிட்ருவாங்க. பசி இல்லைன்னா கூட சாப்பிடுவாங்க. வயிறு நிறைஞ்சா கூட சாப்பிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி இந்த தானிய உணவுகள் இருக்குல்ல, பெருந்தீனி திங்கிறதுக்கு அதுதான் காரணம். ஏன்னா அந்த உணவுகள் உங்களை அடிமைப்படுத்துகிறது. மாமிச உணவுகள், அது மாதிரி மாமிச உணவு, மீன் உணவு, இதெல்லாம் அடிமைப்படுத்துகிற உணவு. அடிமைப்படுத்துகிற உணவுகளை சாப்பிட்றதுனால தான் இந்த உடல் பருமன் அதிகம். பெருந்தீனி தின்பதற்கு காரணமே உங்களை அடிமைப்படுத்துகிறது. அந்த உணவுகள் உங்களை அடிமைப்படுத்துது. அதனால தான் நீங்கள் பெருந்தீனி திங்கிறீங்க. ஏகப்பட்ட உணவுகளை சாப்பிட்டு உடம்பு குண்டாக போகுது. பத்தாக்குறைக்கு அந்த உணவுகளை அப்படி எளிதாக செரிமானமும் ஆவதில்லை. நிறைய உணவு சாப் சாப்பிட்டா கூட அது செரிமானம் ஆகணும். கொஞ்சம் சாப்பிட்டா கூட நீங்கள் செரிமானம் ஆகலைன்னா உடம்பு குண்டாகும். நீங்கள் கொஞ்சம் தான் சாப்பிட்றீங்க, ரெண்டு இட்லி தான் சாப்பிட்றீங்க அப்படின்னா கூட அது நல்லா செரிமானமாகி வெளியே போகணும். அப்படி போகலன்னா, மலமாக வெளியே போகலன்னா அப்போது உங்கள் உடம்பு பருமன் ஆயிரும், குண்டாயிடும். அப்படி இருக்கும்போது பெருந்தீனி திம்பாங்க, ஏகப்பட்ட உணவு சாப்பிடுவாங்க. தானியங்களில் சமைக்கப்பட்ட உணவு, மாமிச உணவு, பிரியாணி, அது இதுன்னு நிறைய சாப்பிடுவாங்க. ஆனால் மலச்சிக்கல் இருக்கும் அவங்களுக்கு. அப்போ அவங்க உடம்பு எப்படி குண்டாயிட்டு தான் போகும். உடம்பு சூடாயிரும், குண்டாயிடும். ஆக இவங்க வந்து பெருந்தீனி திங்கிறத சரி பண்ணணுமா, அதுக்காக எவ்வளோ ரிஸ்கெல்லாம் எடுக்கிறாங்க. போய் அலோபதி மருத்துவ இரைப்பையை சின்னதாக்குற ஆப்ரேஷனை செய்கிறாங்க. அப்படி ஒரு பெண் இறந்தே போயிட்டாங்க. இரைப்பை என்பது சாப்பிட சாப்பிட அது வந்து பெருசாகிட்டே தான் இருக்கும். நீங்கள் என்ன தான் சின்னதாக தைச்சா கூட சின்னதாக தைச்சா கூட அது திரும்ப பெருசாக தான் செய்யும். அது ஒரு எலாஸ்டிக் மாதிரி, ரப்பர் மாதிரி தான், தோல் பை அது. அது விரிவடைந்து கொண்டே தான் செல்லும். நீங்கள் அது பெருசு பண்ணலாம், சா குறைவாக சாப்பிட்டீங்கன்னா சின்னதாகிட்டே வரும். அது மாதிரி தான் அது. அப்படி இருக்கும்போது அது போன்ற ஆப்ரேஷன்லாம் ரொம்ப ஆபத்தானது, மோசமானது. சுய கட்டுப்பாடு ஒன்றே போதுமானது. அது உணவு கட்டுப்பாடு. அதாவது எந்த உணவுகளை சாப்பிடக்கூடாது, தானிய உணவுகளை சாப்பிடக்கூடாது, மாமிச உணவுகளை சாப்பிடக்கூடாது, மீன் உணவுகளை சாப்பிடக்கூடாது. இதை தவிர்த்து விட்டு காய்கறி பொரியல், காய்கறி கூட்டு, கீரை பொரியல், கீரை கூட்டு, தயிர், மோர், பால், பா அப்புறம் வந்து பயிர் வகைகள், பருப்பு வகைகள், கிழங்கு வகைகள், இதைத்தான் சாப்பிடணும். தேன், இதைத்தான் சாப்பிடணும். இதை சாப்பிட்டாலே நீங்கள் என்ன ஆகும், உங்களால் அதிக உணவு சாப்பிடவே முடியாது. ஏன்னா இதுக்கு சாப்பிட்றதுக்கு உங்களை அடிமைப்படுத்தாது. இது சாப்பிட்றதுக்கே உங்களுக்கு கஷ்டம்தான். உப்பு போட்டு கூட சமைச்சு சாப்பிடுங்க. ஒரு ஐம்பது சதவீதம் சமைத்த உணவு, ஐம்பது சதவீதம் பச்சை காய்கறிகள், பழங்கள். இது இதை இதை சாப்பிட்டாலே உங்களுக்கு ந ஒரு பாதி மடங்காக குறைந்து விடும். நீங்கள் சாப்பிடுகிற உணவு பாதி மடங்காக குறைஞ்சிரும், உடல் பருமனும் குறைஞ்சிட்டே வரும். அப்புறம் இன்னொரு அற்புதமான ஒரு விதிமுறை என்னன்னாக்கா, அதாவது எதற்கான விதிமுறைன்னா, பெருந்தீனி திங்கிற அந்த வழக்கத்திலிருந்து நீங்கள் உங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும். நீங்கள் அந்த வழக்கத்தை விட வேண்டும்.
நான் நிறைய சாப்பிட்றேன், என்னால் எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னா அதுக்கான ஒரு அற்புத தீர்வு தான். முதல்ல மலிவான உணவுகளை சாப்பிடக்கூடாது, தானிய உணவுகளை சாப்பிடக்கூடாது, மாமிசம், முட்டை, மீன் உணவுகளை சாப்பிடக்கூடாது. அதன் பிறகு கீரை பொரியல், காய்கறி கூட்டு, கிழங்கு வகைகள், பால், ப பயிர் வகைகள், பருப்பு வகைகள், இந்த மாதிரி சாப்பிட்ணும். இந்த மாதிரி உணவு. அதன் பிறகு என்ன பண்ணணும் அப்படின்னா இன்னொரு இன்னொரு கட்டுப்பாடு இருக்குது. ரொம்ப பசியோடு வருவீங்கள்ல, அப்போ வந்து பசியோடு வரும்போது ஒரு காலையில் காலையில் ஒரு ஒம்பது மணிக்கு பசித்து சாப்பிட்ற பழக்கத்தை வச்சுக்கோங்க. ஒரு பத்து மணிக்கு சாப்பிடுங்க, கண்டிப்பாக க கப கபன்னு பசிக்கும். அப்படி பசிக்கிற நேரத்தில் முதல் உணவாக காய்கறிகள் அல்லது பழங்கள் இதை எடுத்துக்கோங்க. பச்சை உணவுகளை எடுத்துக்கோங்க. சமைக்காத பச்சை உணவுகள், அது காய்கறியாக இருக்கலாம், பழங்களாக இருக்கலாம். ஒரு ரெண்டு மூணு வாழைப்பழத்தை சாப்பிடுங்க, நாலு வாழைப்பழத்தை சாப்பிடுங்க. முதல் உணவாக காய்கறிகள், பழங்களை சாப்பிடுங்க. காலையில் ஒரு பத்து மணிக்கு சாப்பிடும்போது உங்களுக்கு காலை உணவு பசிக்கும், செமையாக பசிக்கும். அப்போ என்ன பண்ணுங்க, ஒரு ரெண்டு வாழைப்பழம் அல்ல ஒரு கொய்யாப்பழம் இது சாப்பிட்டீங்கனாலே அடுத்து வேறு எதுவும் இட்லியோ எதுவும் சாப்பிடணும்னு உங்களுக்கு தோணுது. இட்லி சாப்பிடக்கூடாதுன்னு நான் சொல்லிட்டேன். அடுத்து வந்து இந்த சமைத்த உணவுகளை சாப்பிடணுங்கிற ஆசையே உங்களுக்கு பெருசாக வராது, வரவே வராது. சமைத்த உணவுகளை சமைத்த உணவுகளுக்கு அடிமையாக இருக்கிறனால தான் உடம்பு குண்டாகிறதுக்கே காரணம். அப்போ சமைத்த உணவுகளிலிருந்து நாம் தப்பிக்க வேண்டும். சமைக்கப்பட்ட உணவுகளுக்கு மக்கள் அடிமையாக கிடக்கிறாங்க. சமைக்கப்பட்ட உணவுகளில் கூட மோசமான உணவுகள் இருக்குது, நல்ல உணவுகளும் இருக்குது. சமைக்கப்பட்ட உணவுகளில் எது மோசமான உணவுகள்னால் இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, பழைய சாதம், மீன் உணவு, மாமிச உணவு, இதெல்லாம் முட்டை, இதெல்லாம் மா மோசமான உணவு. சமைத்த உணவுகளில் எது நல்ல நல்ல உணவுனா காய்கறி பொரியல், கீரை பொரியல், காய்கறி கூட்டு, கீரை கூட்டு, வேக வைக்கப்பட்ட கிழங்கு, வேக வைக்கப்பட்ட பயிறு, பருப்பு வகைகள், கடலைகள், இதெல்லாம் சமைத்த உணவுகளில் நல்ல உணவுகள். அதனால் இந்த உணவுகளை சாப்பிட்டாலே, இந்த உணவுகளை சாப்பிட்டதுக்கு அப் இந்த உணவுகளை சாப்பிட்றதுக்கு முன்னாடி இந்த உணவுகளை தான் சாப்பிடணும். இந்த உணவுகளை சாப்பிட்றதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணுன்னா, மொ நல்லா பசிக்கும்போது, நல்லா கபகபான்னு பசிக்கும்ல, காலையில், மத்தியானம், இரவு, இந்த மூணு வேளையும் முதல் உணவாக நீங்கள் எதை சாப்பிடணும்னா காய பழங்களை சாப்பிடணும். பழங்கள் அல்லது பச்சை காய்கறி, கேரட்டு அல்லது வெண்டைக்காய் அல்லது இப்போ வாழைப்பழம், கொய்யாப்பழம், ஆப்பிள், ஆரஞ்சு, அன்னாசி, திராட்சை, சப்போட்டா, இந்த மாதிரி பழங்களை சாப்பிடுங்க. பப்பாளி, இந்த மாதிரி பழங்களை சாப்பிட்டீங்கன்னா அதன் பிறகு சமைத்த உணவுகளை சாப்பிடணும்னு தோணாது உங்களுக்கு. சமைத்த உணவுகளை சாப்பிடவே உங்களுக்கு மனசு வராது. ஒரு நாலு வாழைப்பழம் சாப்பிட்டாலே கபகபன்னு பசிக்கும். ஆனால் நாலு வாழைப்பழம் சாப்பிட்டா அடங்கிரும். அதே நேரத்தில் ஒரு பிரியாணி சாப்பிட்டு பாருங்கள், கபகபன்னு பசிக்கும் போது ஒரு பிரியாணி சாப்பிட்டீங்கன்னா அது பத்தாது உங்களுக்கு, இன்னொரு பிரியாணி கேட்கும். சமைத்த உணவுகள் வந்து அவ்வளோ ஈஸியாக உங்களுக்கு வ திருப்தி ஏற்படாது, மேலும் மேலும் சாப்பிடணும்னு தோணும். ஆனால் அந்த மாதிரி கபகபன்னு பசிக்கும்போது நீங்கள் சாப்பிடுகிற முதல் உணவு எதுவாக இருக்க வேண்டும் என்றால் காய்கறிகள் அல்லது பழங்கள், பச்சை உணவுகளாக இருக்க வேண்டும். அப்படி சாப்பிட்டீங்கன்னா அதன் பிறகு சமைத்த உணவுகளை சாப்பிடணும்னு தோணாது உங்களுக்கு. சமைத்த உணவுகளை சாப்பிடவே தோணாது. இதன் மூலம் நீங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய பெருந்தீனி திங்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு, ஒரு முற்றுப்புள்ளி ஏற்பட்டுவிடும். பெருந்தீனி நீங்கள் திங்கவே மாட்டீங்க.
அதுக்கு அப்போ பாருங்கள் எவ்வளோ பெரிய பாதுகாப்பு பாருங்கள். ஆப்ரேஷன் பண்ண வேண்டாம், அதாவது லட்சக்கணக்கான பணம் கொடுத்து ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான பாதுகாப்பு ஒரு கிடைத்து எளிதாகவே கிடைத்து விடுகிறது. செலவே இல்லாமல் ஆரோக்கியமும் கிடைச்சிருது. உடம்பும் உண்டாகாது, பெருந்தீனியும் திங்க மாட்டீங்க, பெருந்தீனி திங்கணுங்கிற ஆசையும் வராது. அதாவது பச்சை காய்கறிகள் பழங்களை சாப்பிட்டதுக்கப்புறம் சமைச்ச உணவுகளை சாப்பிடணுங்கிற ஆசை வராது. அதனால தான் என்ன பண்ணுவாங்க, சமைச்ச உணவுகளை முதல்ல சாப்பிட்டு கடைசியாக தான் இந்த பழங்கள் எல்லாம் சாப்பிடுவாங்க. இல்லை அதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு பிரியாணியெல்லாம் சாப்பிட்றீங்க, இல்லை நான் பழம் சாப்பிட்டு பிரியாணி சாப்பிடுவேன் முதல்ல அப்படின்னு சொன்னால் அது அது எந்த வகையில் அப்படின்னாக்கா, நீங்கள் மலிவான உணவுகள், நான் சாப்பிடக்கூடாத உணவுகள் அது வந்து நீங்கள் சாப்பிடக்கூடாது. நான் சொல்கிற விதிமுறை யாருக்குன்னா உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிப்பவர்கள். இந்த மலிவான தானியங்களில் சமைக்கப்பட சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிடாதவங்களுக்கு தான் இந்த விதிமுறை பொருந்தும். இந்த விதி விதிமுறை நல்லா வேலை செய்யும். தானியங்களில் சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிடாதவங்க, முட்டையை சாப்பிடாதவங்க, மீனை சாப்பிடாதவங்க, மாமிசத்தை சாப்பிடாதவர்கள், அவர்களுக்குத்தான் இந்த இந்த விதிமுறை சிறப்பாக வேலை செய்யும். நான் கூறுகிற விதிமுறை, அதாவது கபகவன் பசிக்கும் போது நீங்கள் சாப்பிட்ற முதல் உணவு மா பச்சை காய்கறிகள் பழங்களாக இருக்கணும். உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிப்பவர்களுக்கு தான் இந்த விதிமுறை சிறப்பாக வேலை செய்யும். அப்புறம் என்ன ஆகும்னா அவர்களால் வந்து கண்டிப்பாக வந்து மேற்கொண்டு சமைத்த உணவுகளை சாப்பிட முடியாது. முதல்ல அந்த பச்சை பழங்கள் எதாவது சாப்பிட்டாங்க அப்படின்னா பசிக்கும் போது முதல் உணவாக பழங்களை சாப்பிட்டாங்கன்னா அதன் பிறகு சமைச்ச உணவுகளே அவங்களுக்கு சாப்பிட சாப்பிட்றதுக்கு விருப்பமே வராது. அதனால என்ன ஆகுன்னா பெருந்தீனி திங்கிறது நின்று போயிடும். உடல் பருமன் சட்டுன்னு குறைய ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு பசியும் இருக்காது, நல்ல திருப்தியாகவும் இருக்கும். ஏன்னா நீங்கள் பழம் சாப்பிட்டீங்க, ஒன்றும் வயிறில் வயிறு ஃபுல்லான மாதிரி திருப்தியாக இருக்கும். மேற்கொண்டு உங்களுக்கு சமைச்ச உணவு எதுவும் தேவையில்லைன்னு தோணும். அப்போது ஒரு திருப்தியும் கிடைக்குது, அதே நேரத்தில் குறைவாகவும் சாப்பிட்றீங்க, அதே நேரத்தில் அதனால் உடல் பருமன் குறைஞ்சிரும். எவ்வளோ அற்புதமான தீர்வு பாருங்கள். அதுதான்.